ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னை விட்டு பிரிந்த உன்னுடைய துணை அவராக பிரியவில்லை தங்கமே. இவர்கள்தான் அனைத்திற்கும் காரணம். யார் என்று தெரிந்தால் நீ மிகவும் வருத்தப்படுவாய் தங்கமே. உன்னுடைய மனதில் எழும் ஆசைகள் பலவற்றை நீ ஒதுக்கி வைத்தாய். உன்னுடைய கடமைகளில் மட்டுமே கவனமும் செலுத்தி வருகின்றாய். கடந்த கால வலிகளை கடந்து நீ வெற்றி பெற கடுமையாக முயற்சிக்கின்றாய். புதிய வாய்ப்புகள் கிடைக்குமா என்று தேடிக்கொண்டும் இருக்கின்றாய். நிச்சயம் கிடைக்கும் தங்கமே. உன் கனவுகள் நிஜமாகும். இதற்காகத்தானே இத்தனை நாட்கள் காத்திருந்தாய். உனக்கு நான் கொடுத்த சில வாய்ப்புகளை நீ தவற விட்டு இருந்தாய். மீண்டும் உனக்கு வாய்ப்பினை நான் தருவேன் தங்கமே. அந்த வாய்ப்பினை பயன்படுத்தி முன்னேறி உயர்ந்து வா. நான் இருக்கின்றேன். நிச்சயம் உன்னுடைய துணை அவராக பிரியவில்லை. அவரிடம் உன்னை பற்றி இல்லாததையும் பொல்லாததையும் கூறி பிரிய வைத்து விட்டார்கள் தங்கமே. அது வேறு யாரும் இல்லை, உன் துணையின் வீட்டில் உள்ளவர்கள்தான். இது தெரிந்தால் நீ மிகவும் வருத்தப்படுவாய் என்று தெரிந்ததால் தான் உன்னிடம் நான் கூறாமல் இருந்தேன். ஆனால் இன்னும் என் பிள்ளையை ஏமாற்ற எனக்கு மனம் வரவில்லை தங்கமே. உன்னுடைய துணை உன்மேல் அன்பாகவும் பாசமாகவும் பிரியமாகவும் தான் இருக்கின்றார். எங்கே உன்னிடம் வந்து கூறினால் சண்டை வருமா என்ற பயத்துடன் அவர்களுக்கும் பயந்து ஒதுங்கி இருக்கின்றார். ஆனால் கவலைப்படாதே என் தங்கமே. உன்னை பற்றி இல்லாததை இருப்பதாக அவதூறு கூறியவனும் நீ இல்லாத நேரம் உன்னை பற்றி தவறாக புறம் பேசி திரிந்தவனும் அதற்குரிய கூலியை வெகு சீக்கிரமே அனுபவிப்பார்கள். உன்னை கவலைப்பட வைத்தவர்களை நீ அதிகமாக நம்பும் உன் முருகன் கவனிக்காமல் விட்டு விடுவேனா என்ன? நீ அவர்களை மன்னிக்காதவரை உன்னுடைய முருகனும் அவர்களை மன்னிக்க மாட்டான். நீ நினைக்கும் அனைத்தும் ஒவ்வொன்றாக இனி நடக்கத் தொடங்கும். உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது. இனி உன் வாழ்க்கையில் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் ஒரு அர்த்தம் உண்டு. அதில் நிச்சயம் உனக்கு வெற்றியும் உண்டு. உன் துணை.
துணையும் அனைத்தையும் சமாளித்துவிட்டு வெளியில் வந்து உன்னுடன் சேர்ந்து வாழ்வார். நான் வாழ வைப்பேன். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.